Hi guys, welcome back to my channel. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி வந்து நம்ம என்ன பண்ண போகிறோம்னா, நம்ம தோட்டத்தை தான் நம்ம போய் பார்க்க போகிறோம். நம்ம தோட்டத்தில் என்னென்ன ஃப்ரூட்ஸ் இருக்குது அப்படிங்கிறத நான் இன்றைக்கி உங்களுக்கு காட்ட போகிறேன். மெயினாக என்னென்னா, ஆரஞ்சு வந்து ஏகப்பட்டது இருக்குது நம்ம வீட்டில். அதை தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். ஆனால் அதுக்கு முன்ன கூட்டி இன்னும் சில ஃப்ரூட்ஸ் இருக்குது, அதை நான் உங்களுக்கு காட்டுறேன். வாங்க. லான் மூவிங் பண்ணவே இல்லை, ஏன்னா பயங்கரமாக மழை பெய்யுது, அப்புறம் குளிருது, அதனால புல் நிறைய வளர்ந்துருக்கு. அதை நீங்கள் பார்க்காதீங்க, சரிங்களா? அப்புறம் வந்து நீங்கள் நினைக்கலாம், நான் எல்லா வீடியோஸிலும் வந்து பார்த்தீங்கன்னா, எல்லா வீடியோஸ்லையும் இல்லை, மோஸ்ட் ஆஃப் the வீடியோஸில் சொல்லுவேன், இன்னைக்கு மழை பெஞ்சுது, நாளைக்கு மழை பெய்ய போகுது, நேற்று மழை பெஞ்சுது அப்படின்னு சொல்லிகிட்டே இருப்பேன். என்னடா இவன் எல்லா வீடியோலையும் வந்து மழை பெய்யுது மழை பெய்யுதுன்னு சொல்லுதானே அப்படின்னு நீங்கள் நினைக்கலாம். நியூசிலாந்தில் அப்படி தான் மழை பெய்யும் மோஸ்ட் ஆஃப் the டே, சரிங்களா? அதனால தான் இந்த ஊர் பார்த்தீங்கன்னா அப்படியே பசுமையாக இருக்கும். ஆலிவ் மரம் குறுக்க நிற்குது வந்து பாருங்க. இது வந்து பேஸ், இது சீசன் இல்லை, இப்படி இருக்கு, ம் இடிச்சிருச்சு. அப்புறம் ஃபிக்கு, அதுவும் சீசன் இல்லை, அதனால ஒன்றும் இல்லை. அப்புறம் நம்மளோட பக்கத்து வீட்டுக்காரர் மரத்தில் பாருங்க, பாருங்க கிவி, இதை காட்டுங்க. அதில் பார்த்தீங்களா, பக்கத்து வீட்டில் வந்து கிவி இருக்குது, நம்ம ஒன்று பறிச்சிருக்கோம், ஒன்றும் சொல்ல மாட்டாங்க. ஓகே, அங்கே போகலாம். நம்மளோட ஆப்பிள் மரமும் இலையே இல்லை பாருங்க, சீசன் இல்லை, இலை இல்லை. பிஜோவால ஒன்றும் இல்லை, சீசன் இல்லை. அப்புறம் நம்மளோட மேண்ட்ரின் மேண்ட்ரின் ட்ரீ பாருங்க, எங்கே பாருங்க, மூணு மேண்ட்ரின் இருக்கு குட்டியா, பார்த்தீங்களா? தெரியுதா? மூணு மேண்ட்ரின் மட்டும் இருக்கு அதில். இன்னும் ஒரு பிஜோவா ட்ரீ, அதுலேயும் ஒன்றும் இல்லை. நம்மளோட லெமன் ட்ரீல ஒன்றும் வரல. சரி, இப்போ அடுத்து நம்மளோட லைம் ட்ரீ பாருங்க. லைம் நிறைய வந்திருக்கு, கீழே எல்லாம் குட்டி குட்டியாக விழுந்து கிடக்கு, அதெல்லாம் பறிக்கணும். இதில் காட்டுங்க, பக்கத்தில் காட்டுங்க, எல்லாம் அப்படியே சுற்றி காட்டுங்க.
சரி, இப்போ இது பார்த்தாச்சா? இப்போ அடுத்து தான் நம்மளோட மெயின் ஃப்ரூட் பார்க்க போகிறோம். வாங்க, ஆரஞ்சு. அங்கே பாருங்க, ஆரஞ்சு கண்ணா பின்னான்னு வளர்ந்துருக்கு. பார்த்தீங்களா எவ்வளோ இருக்கு பாருங்க. நான் போன வருஷம் வந்து இதே மாதிரி நான் இந்த ஃப்ரூட்ஸ் இது காட்டும் போது ரொம்ப கம்மியாக தான் இருந்துச்சு ஆரஞ்சு. ஹார்ட்லி ஒரு டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபைவ் தான் இருக்கும் வந்திருக்கும். அப்போவே நான் சொல்லியிருப்பேன், இந்த சிட்ரஸ் ஃப்ரூட்ஸ் வந்து என்ன ஆகும் அப்படின்னா ஒவ்வொரு சீசனுக்கும் வந்து மாறிட்டே இருக்கும். எப்படின்னா ஒரு சீசனில் வந்து கம்மியாக வந்துச்சு அப்படின்னா அடுத்த சீசனில் நிறைய வரும். ஸோ போன சீசனில் கம்மியாக இருந்துச்சு, இந்த சீசனில் நிறைய வந்துருக்கு. இங்க பாருங்க, இங்க பாருங்க, கீழே பாருங்க, இல்லை இது பாருங்க, இது உள்ளெல்லாம் பார்த்தீங்களா? நம்ம அந்த சைடு போய் பார்க்கலாம். இந்த சைடு வந்து பாருங்க, இப்போ நம்ம வந்து ஒரு ரெண்டு ஆரஞ்சு பழத்தை பறித்து அதை ஜூஸ் போட்டு அப்போ நம்ம குடிச்சு பார்க்கலாமா? நல்ல பெரிய ஆரஞ்சா இது எடுத்துக்கலாம் ஒன்று. And then okay, இந்த இது ஒன்று எடுத்துக்கலாம். எஸ், இந்த ரெண்டு ஆரஞ்சும் நம்ம ஜூஸ் போட்டு குடிச்சு பார்க்கலாமா எப்படி இருக்குன்ட்டு வாங்க. சூப்பராக இருக்கு ஸ்மெல். எவ்வளோ ஜூஸ் வருது பார்க்கலாம். மேலெல்லாம் தெரிக்குது.
சூப்பராக நல்ல ஒரு ஸ்மெல், சூப்பரான ஸ்மெல் வருது. ஆரஞ்சு பழ ஸ்மெல். அவ்வளோதான். Wow, one hundred percent organic. Cheers. ம் லைட்டாக புளிக்குது, ஆனால் சூப்பராக இருக்குது. நல்ல இனிப்பாகவும் இருக்குது. வாவ், இந்த சீசனில் இந்த ஆரஞ்சு பழத்தை ஃபுல்லாத்தையும் நல்லா சாப்பிட்டு என்ஜாய் பண்ணணும். எஸ். ஸோ இப்போ நம்ம இதை ஃபுல்லாக வந்து நம்ம வந்து ஹார்வெஸ்ட் பண்ணிட்டு ஃபுல்லாக சாப்பிட வேண்டியதான். இதில் ஏதாச்சும் செய்ய முடியுமான்னு பார்ப்போம். செய்ய முடிஞ்சதுன்னா அதை ஒரு வீடியோ ஒன்று எடுக்கலாம், சரிங்களா? இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா நீங்கள் வந்து லைக் பண்ணுங்கள், அப்புறம் வீடியோவை ஷேர் பண்ணுங்கள், அப்புறம் என்னோட சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். நான் உங்களை அடுத்த வீடியோவில் வேறு ஏதாவது ஒரு வீடியோவில் நான் உங்களை பார்க்குறேன். அது வரைக்கும் பாய். எஸ்.